சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் அது தொடர்பான செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகி இருக்கிறது. இவற்றுக்கிடையே இஸ்ரேலிய நகரமான டிமோனாவில் உள்ள இஸ்ரேலின் அணு ஆராய்ச்சி மையத்தை தாக்குவதற்கு ஈரான் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மறுபுறம் ஈரானுக்கு பல நாடுகள் அணு ஆயுதங்களை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. இவற்றுக்கிடையே அமெரிக்காவும் இஸ்ரேலும் தண்டிக்கப்படும் என்று ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மறுபுறம் ஈரானில் ஏன் ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடாது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இறுதியாக ஈரான் மீதான தாக்குதலை வடகொரியா கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஈரானில் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் சேதங்கள் தொடர்பான செயற்கைக்கோள் புகைப்படம் வெளியாகி இருக்கிறது. ஈரானில் உள்ள 3 அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா மிகவும் வெற்றிகரமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை ஈரானிடமிருந்து நிரந்தர விளைவுகள் குறித்த கடுமையான எச்சரிக்கைகளை பெற்றது. இந்த துல்லியமான தாக்குதல்களில் ஹோம் நகருக்கு அருகிலுள்ள ஒரு மலைக்கு அடியில் ஆழமாக அமைந்திருந்த நன்கு பாதுகாக்கப்பட்ட Fordow செறிவூட்டும் ஆலை மீது பதுங்கு குழி தகர்க்கும் குண்டுகள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர்டோவை தவிர Natanz மற்றும் Isfahan ஆகிய இடங்களிலும் தளங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு பிறகு போர்டோவில் ஏற்பட்ட மேற்பரப்பு சேதங்களை செயற்கைக்கோள் படங்கள் வெளிப்படுத்த தொடங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் இன்னும் அதிகரிக்குமாக இருந்தால் இஸ்ரேலிய நகரமான டிமோனாவில் உள்ள சிமோன் பெரஸ் நெகேவ் அணு ஆராய்ச்சி மையத்தை தாக்க ஈரான் பரிசீலித்து வருவதாக ஈரானிய உயர் அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி கத்தாரின் அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கிறது. மோதல் புதிய நிலைக்கு அதிகரித்தால் டிமோனாவில் உள்ள அணு உலை எங்கள் சட்டபூர்வமான இலக்காக மாறக்கூடும் என்று அந்த வட்டாரம் தொலைக்காட்சி சேனலுக்கு தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானிய தாக்குதல்கள் கடுமையான சேதத்தை ஏற்படுத்துகின்றன என்ற உண்மையை இஸ்ரேலிய தரப்பு மறைத்து வருவதாக அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளின் இருப்பு பற்றிய துல்லியமான தகவல்களை இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கொண்டிருக்கிறது என்றும் அல் ஜசீரா தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணைகளின் இருப்பை குறைக்கும் வகையில் ஈரானின் ஆயுதப்படைகள் தங்கள் தாக்குதலை திட்டமிட்டிருக்கின்றன என்றும் அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா திடீர் தாக்குதலை நடத்தியிருக்கின்ற நிலையில் ஈரானுக்கு பல நாடுகள் அணு ஆயுதங்களை கொடுக்க தயாராக இருக்கின்றன என்று ரஷ்யா கூறியிருக்கிறது. ரஷ்யாவின் முன்னாள் அதிபரும் பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவருமான டிமித்ரி மெட்வடேவ் தான் இந்த தகவலை தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். பல நாடுகள் ஈரானுக்கு நேரடியாக அணு ஆயுதங்களை வழங்க தயாராக இருக்கின்றன. அணுசக்தி பொருட்களை செறிவூட்டுகிறோம் என்று நாம் இப்போது வெளிப்படையாக சொல்ல முடியும். எதிர்காலத்தில் அணு ஆயுத உற்பத்தி தொடரும் என்று கூறியிருக்கிறார். உலகில் அதிக அளவில் அணு ஆயுதங்களை கொண்டிருப்பது ரஷ்யா தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் ரஷ்ய அதிபர் புடினை சந்திக்க இருக்கிறார். ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா குண்டு வீசியதை வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்திருக்கின்ற ரஷ்யா இந்த தாக்குதல்களை பொறுப்பற்றது என்றும் சர்வதேச சட்டத்தினை மொத்தமாக மீறியிருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளது. பிராந்திய மற்றும் உலகளாவிய பாதுகாப்பை மேலும் குறைமதிப்பிற்கு உட்படுத்துகின்ற அபாயகரமான மோதல் தொடங்கியிருக்கிறது என்பது தெளிவாகி இருக்கிறது என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புடினை இன்று சந்தித்து தீவிர ஆலோசனை நடத்த இருப்பதாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். மேலும் புடினுக்கு நெருக்கமான கடும் போக்காளர்கள் அமெரிக்காவின் தலையீட்டிற்கு பின்னர் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா ஆயுதங்களை கையில் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே ரஷ்யா மத்திய கிழக்கில் இருக்கின்ற தனது ஆதரவு சக்தியான சிரியாவை இழந்திருக்கின்ற நிலையில் ஈரான் பலவீனமடைவது தனது செல்வாக்கை மட்டுப்படுத்தும் என ரஷ்யா கருதும். இந்த சூழலில் புடினுடனான ரஷ்ய தரப்பின் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா உள்ளே வந்த பிறகு நிலைமை மொத்தமாக மாறிவிட்டது. அமெரிக்காவின் தலையீட்டால் போர் அடுத்த கட்டத்திற்கும் சென்றுவிட்டது. இதற்கிடையே அமெரிக்காவின் தாக்குதலை மிக கடுமையாக விமர்சித்துள்ள ஈரான் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுப்போம் என எச்சரித்துள்ளது. இது பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. அமெரிக்காவின் தாக்குதல் ஈரானில் கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு ஈரான் உயர்மட்ட தலைவர் ஹமேனி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் இஸ்ரேலின் வெறுப்பு போக்கு காரணமாகவே இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது என்றும் அவர் சாடியிருக்கிறார். மேலும் இதற்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் கமேனி கூறியிருக்கிறார். அமெரிக்காவின் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு ஈரான் தக்க பதிலடி கொடுக்கும் என்று ஹமேனி எச்சரித்திருக்கிறார். எதிரிகள் தங்களின் பொறுப்பற்ற செயலுக்கு கடுமையான தண்டனையை அனுபவிப்பார்கள் என்றும் அவர் சூளுரைத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது ட்விட்டரில், தண்டனை கொடுப்போம், இஸ்ரேல் ஒரு பெரிய தவறு செய்து ஒரு பெரிய குற்றங்களை செய்திருக்கிறது, அதற்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், அது கொடுக்கப்பட்டும் வருகிறது, இவர்கள் இப்போது தண்டிக்கப்பட்டு வருகிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் ஈரான் உடனடியாக அமைதி வழிக்கு திரும்ப வேண்டும், போரை நிறுத்த சம்மதிக்க வேண்டும், இல்லையென்றால் விளைவுகள் மோசமாகும். இந்த எச்சரிக்கையை ஏற்று உடனடியாக அமைதி பாதைக்கு திரும்புங்கள், இல்லையென்றால் எதிர்காலத்திலும் தாக்குதல்கள் தொடரும் என்று டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரான் பயங்கரவாதத்திற்கு ஆதரவளித்து வருகிறது. எனவே அந்த நாடு அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுப்பதே இந்த தாக்குதலின் முக்கிய நோக்கம். 40 ஆண்டுகளாக அமெரிக்காவை அழிப்போம், இஸ்ரேலை அழிப்போம் என்று ஈரான் கூறி வருகிறது. அவர்கள் நம் மக்களை கொன்று வருகிறார்கள், அதற்கெல்லாம் முடிவு கட்டும் காலம் வந்துவிட்டது என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் ஈரானில் ஏன் ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடாது என்று டொனால்டு ட்ரம்ப் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தன்னுடைய ட்ரூத் சோசியல் சமூக வலைதள பக்கத்தில் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ஈரானில் உள்ள அணு ஆயுத தளங்களுக்கு ஏற்பட்ட சேதம் மிகப்பெரியது என்று கூறப்படுகிறது. தாக்குதல்கள் கடினமானதாகவும் துல்லியமானதாகவும் இருந்தன. நமது ராணுவத்தால் சிறந்த திறமை காட்டப்பட்டது, நன்றி என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் ஆட்சி மாற்றம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது அரசியல் ரீதியாக சரியானதல்ல.
ஆனால் தற்போதைய ஈரானிய ஆட்சியால் ஈரானை மீண்டும் சிறந்த நாடாக மாற்ற முடியவில்லை என்றால் ஏன் ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடாது என்றும் ட்ரம்ப் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இறுதியாக வடகொரியாவும் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்திருக்கிறது. மத்திய கிழக்கில் இப்போது நிலவுகின்ற பதற்றங்களுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் காரணம். இரு நாடுகளின் இந்த பொறுப்பற்ற செயல்களுக்கு சர்வதேச நாடுகள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்று வடகொரியா அழைப்பு விடுத்திருக்கிறது. வடகொரியாவின் வெளியுறவு அமைச்சகம் இதுகுறித்து என்ன கூறியிருக்கிறது என்றால், ஓயாத போரின் விளைவாக மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றங்களுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலுமே காரணம். இதனை மேற்கு நாடுகளும் ஏற்று ஊக்குவிக்கிறது. அமெரிக்கா ஈரான் மீது நடத்திய தாக்குதலை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். இது ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் உரிமைகளை மீறுகின்ற செயலாகும். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் இந்த மோதல் செயல்களுக்கு எதிராக சர்வதேச சமூகம் ஒருமனதாக கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானும் வடகொரியாவும் பல ஆண்டுகளாக நட்பு நாடுகளாக இருக்கின்றன. காரணம், இரு நாடுகள் மீதும் மேற்கு நாடுகளின் பொருளாதார தடைகள் தொடர்கின்றன. எனவே எதிரிக்கு எதிரி நண்பன் என்கின்ற வகையில் இரு நாடுகளும் கூட்டு சேர்ந்து நிற்கின்றன. குறிப்பாக அணுசக்தி திட்டம் மற்றும் ஏவுகணை மேம்பாடு தொடர்பாக இரு நாடுகளும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளின் கடுமையான அழுத்தத்தை சந்தித்து வருகின்றன. இரு நாடுகளுக்கும் இடையே கடந்த 1980களில் தான் நட்பு அதிகரித்தது. அந்த நேரத்தில் ஈராக்குடன் ஈரான் கடுமையான போரில் ஈடுபட்டிருந்தது. போரின் போது ஈரானுக்கு வடகொரியா ஆயுதங்களை கொடுத்து உதவியது மட்டுமல்லாது வடகொரியா நீண்ட காலமாகவே ஈரானுக்கு ஏவுகணை தொழில்நுட்பங்களை வழங்குவதில் முக்கிய பங்காற்றி வருகிறது. ஈரானின் சஹாப் 3 ஏவுகணை வடகொரியாவின் நோடோங் ஏவுகணையின் ஒரு நகல் போன்று கருதப்படுகிறது. மேலும் இரு நாடுகளுக்கும் இடையே அணுசக்தி தொழில்நுட்ப பரிமாற்றம் நடந்திருக்கலாம் என்ற சர்வதேச சந்தேகங்களும் நிலவுகின்றன. குறிப்பாக ஈரானின் Natanz மற்றும் Isfahan போன்ற அணுசக்தி தளங்களை உருவாக்க வடகொரியா உதவியதாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் ஈரான் மூலம் வடகொரியா தன்னுடைய கச்சா எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறது. அதேபோல வடகொரியா மூலம் தன்னுடைய தொழில்நுட்ப தேவைகளை ஈரான் பூர்த்தி செய்து கொள்கிறது. இப்படி இருக்கையில் ஈரானுக்கு ஆதரவாக வடகொரியா அறிக்கை விடுத்திருப்பது சர்வதேச அளவில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.